ஒரு அழகான ஊர்ல ஜெயா அம்மான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க ஹோட்டல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. விதவிதமான ருசி ருசியான சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வந்து மருமகளுக்கு கொடுப்பாங்க. ஆனா மருமக என்னவோ சந்தோஷமாலாம் சாப்பிட மாட்டா. அவங்க பழைய சாப்பாடை கூட கொண்டு வர மாட்டாங்க. தினமும் புது வெரைட்டியை தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஒரு நாளைக்கு ஜெயா அம்மாவோட பையன் அவங்க கிட்ட,
அம்மா, நீங்க பண்றது நியாயமா இருக்கா சொல்லுங்க? தினமும் ஏதாவது புது வெரைட்டி சாப்பாடை கொண்டு வந்து உங்க மருமகளுக்கு கொடுக்குறீங்க. அவ நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டாயிட்டே வரா. ஒரு வேலையும் அவ வீட்டுல பாக்குறது இல்ல. எதுக்குமா இப்படி தினமும் சிரமப்பட்டு எடுத்துட்டு வரீங்க? ஒரு வேலையும் அவ செய்ய மாட்டேங்கிறா. நீங்களே எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்பி போயிடுறீங்க. அப்ப அவ என்னதாம்மா வேலை செய்வா? இப்படியே சாப்பிட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருந்தா அவ உடம்புக்கும் நல்லது இல்லல்லம்மா. அத அவ புரிஞ்சுக்கணும்ல. இப்படி பண்ணாதீங்கம்மா. நீங்க ஹோட்டல்ல சமைக்கிறதுல அங்க இருக்கவங்களுக்கே கொடுங்க, மீதி இருக்கிறத எடுத்துட்டு வராதீங்க.
ஏன்டா இப்படி எல்லாம் சொல்லுற? என் மருமகளுக்கு ஆசை ஆசையா நான் கொண்டு வந்து தரேன். அதெல்லாம் நான் ஹோட்டல்ல சமைக்கிறது தான்டா. நீயும் உங்க அப்பாவும் என்னைக்காவது நான் சாப்பிடுற வரைக்கும் வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு இருந்திருக்கீங்களா சொல்லுங்க? ஆஹா, ஆனா என் மருமக நான் வர வரைக்கும் சாப்பிடாம எனக்காக வெயிட் பண்ணுவா. அது போதும்டா எனக்கு. அவளுக்கு தானே எல்லாமே. நீங்க உங்க வேலையில இருப்பீங்க, என் மருமகளாவது எனக்கு இருக்கா.
அம்மா, அவ ஒன்னும் உங்க மேல இருக்க பாசத்தினாலயோ இல்ல அக்கறைனாலயோலாம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இல்ல. நீங்க என்ன புது ஐட்டம் இன்னைக்கு கொண்டு வர போறீங்க, அத எப்படி நல்லா மூக்கு பிடிக்க சாப்பிடலான்றதுதான் அவ ஆசையே. அவ உங்களுக்காக காத்துக்கிட்டு இல்ல, நீங்க கொண்டு வர சாப்பாடுக்காக காத்துக்கிட்டு இருக்கா. அத புரிஞ்சுக்காம இருக்கீங்களேம்மா. இப்படியே தினமும் இருந்தா எப்படி? அவ நீங்க இல்லாத நேரத்துல ஏதாவது பிசினஸ் செய்ய ஆரம்பிக்கலாம் இல்ல? அவங்க அப்பாவோட பிரியாணி கடை இருக்கே, இவளுக்கு நல்லா பிரியாணி செய்ய தெரியும். அதையே ஒரு பிசினஸா ஆரம்பிக்கலாம். அப்படி ஆரம்பிச்சா நீயும் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லல்லம்மா. வீட்லயே பிரியாணி செய்யறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி வீடு முன்னாடி பிரியாணி பாயிண்ட்ன்ற போர்டை போட்டு அதுல பிரியாணி சமைச்சு ரெண்டு பேரும் நல்லா வியாபாரம் பண்ண ஆரம்பிக்கலாம். உனக்கும் அங்க இங்கன்னு அலைச்சலும் இருக்காது, ரெண்டு பேரும் பணம் பார்த்தா மாதிரியும் இருக்கும். இது நல்ல ஐடியான்னு எனக்கு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கம்மா.
என்னப்பா எப்ப பார்த்தாலும் அவளை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கியே. எனக்கு பொண்ணு கிடையாது, அவ எனக்கு சொந்த பொண்ணு மாதிரிதான். சின்ன பொண்ணை போய் இவ்ளோ வேலை நான் வாங்குறதா? ஐயோ, இப்ப எதுக்கு இந்த பிரியாணி பாயிண்ட் எல்லாம்? எல்லா வேலையும் நான் பாத்துக்கிறேன். அவ ரெஸ்ட் எடுக்கட்டும். சும்மா அவளை போயிட்டு இந்த வேலை அந்த வேலைன்னு சொல்லி தொந்தரவு பண்ணக்கூடாது. அவளை ஏதாவது சொல்லனா உனக்கு தூக்கமே வராது போல இருக்கு. அத முதல்ல மாத்திக்க, ரொம்ப கெட்ட பழக்கம்.
ஆமா ஆமா, சின்ன பொண்ணுதான் அவ. அம்மா, அவளுக்கு வியாபாரம் பத்தி A to Z எல்லாமே தெரியும். நீங்க அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அவளை பத்தி. அவங்க அப்பா கடைய இவளும் சேர்ந்து தானே பாத்துக்கிட்டா. அவங்க அப்பாக்கு உடம்பு சரியில்லாத போதெல்லாம் இவ தான் கடையில உட்காந்து எல்லா வேலையும் செய்வா, எல்லாரையும் வேலையும் வாங்குவா. அவளுக்கு நல்லா தெரியும். இருமா, அவளை கூப்பிடுற. அவளை கூப்பிட்டோன்னு அவளே சொல்லுவா பாருங்க வியாபாரம் எவ்வளவு நல்லா பண்ணணும்னுட்டு.
அப்படின்னு பாலு சொல்லிட்டு இருக்கவும் ரம்யா அப்பதான் அவங்க அத்தா கொண்டு வந்த டிஃபன் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தா. பாலு அங்க வந்து,
ரம்யா, முதல்ல சாப்பிடுறத நிப்பாட்டிட்டு நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. உனக்கு பிரியாணி பண்ண தெரியுமா தெரியாதா?
என்னது பிரியாணி பண்ண வருமா? என்னங்க, எங்க அப்பா பிரியாணி கடை தான் வச்சிருக்காரு தெரியும்ல? அவரோட கடையில அவர் வராத முதல்ல நான் தான் பார்த்துப்பேன், நான் தான் பிரியாணி செய்வேன். அப்பா சூப்பரா சொல்லி கொடுத்திருக்காரு. நான் அவரை விட சூப்பரா பண்றதா அப்பா சொல்லுவாரு.
இப்பயாவது நம்புறீங்களாமா? அவளுக்கு சாப்பிட மட்டும் இல்ல, சமைக்கவும் நல்லாதான் வரும். நீங்க அவளை வேலை வாங்காததுனாலதான் அவ வெறும் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருக்கா இந்த வீட்டுல. அது அவ உடம்புக்கும் நல்லது இல்லைன்னு நீங்க புரிஞ்சுக்கோங்க. இனிமேலாவது அவளுக்கு சமைக்க சொல்லுங்க. நான் சொன்ன மாதிரி அந்த ஐடியாவை யோசிச்சு பாருங்க. வீடு முன்னாடியே பிரியாணி பாயிண்ட் ஆரம்பிச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கடையை நடத்துற வழிய பாருங்க. நீங்களும் அங்க இங்கன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்க தேவையில்ல. இங்கேயே ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுங்க. வீட்டுல தானே இருந்து பண்றீங்க, நல்லபடியா நடக்கும்னு நான் நம்புறேன். எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் நம்புனீங்கன்னா கண்டிப்பா பிசினஸ் நல்லபடியா நடக்கும்.
சரி சரிப்பா, நீ சொல்ற மாதிரியே நாங்க பண்றோம், அதெல்லாம் கரெக்டு தான். ஆனா அக்கம் பக்கத்துலயே நிறைய பிரியாணி கடை இருக்கே, அதெல்லாம் இருக்கும் போது நம்ம எப்படி புதுசா பிரியாணி கடையை ஆரம்பிச்சு அதை நடத்துறது ரொம்ப கஷ்டமா இருக்காது?
அம்மா, அதுவும் கரெக்ட் தான். நம்ம வேணா ஏதாவது வெரைட்டியான பிரியாணி பண்ணலாம். இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி சாப்பிட்டு இருக்கவே கூடாது. ஏமா, இந்த பலாக்காயில பிரியாணி எல்லாம் ரொம்ப ரேரா தான் பண்றாங்க இல்ல, எங்கேயாவது தான் கிடைக்குது. அந்த மாதிரி பிரியாணி பண்ணி பாருங்களேம்மா, வெஜிடேரியன் பீப்புள் கூட வந்து சாப்பிடுவாங்க. இது ஒரு நல்ல ஐடியாவா எனக்கு தோணுதுமா. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமாப்பா பாலு, நீ சொல்றது கூட கரெக்டு தான். பலாக்கா பிரியாணி பண்ணா நல்லா போகும்னு எனக்கு கூட தோணுதுப்பா. நல்ல ஐடியா தான்டா பாலு சொல்லிருக்க நீனு, நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அம்மாவும் பையனும் நல்லா தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க. பலாக்கா பிரியாணியா? அந்த பிரியாணி எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியாது. எங்க அப்பா எனக்கு சொல்லி கொடுத்ததெல்லாம் சிக்கன் பிரியாணி தான். அதுதான் எனக்கு நல்லா பண்ண வரும். இப்ப புதுசா பலாக்கா பிரியாணினா அது எப்படி எனக்கு பண்ண வரும்? எனக்கு தான் அதை எப்படி பண்ணணும்னு தெரியாதே. அம்மாடி ரம்யா, பலாக்கா பிரியாணிக்கும் சிக்கன் பிரியாணிக்கும் பெரிய வித்தியாசம் எதுவும் இல்ல. சிக்கனுக்கு பதிலா பலாக்காவை போடு, பலாக்காவை கொஞ்சம் வேக வச்சு அதுக்கப்புறமா போடணும், இதுதாம்மா வித்தியாசம். கொஞ்சம் மசாலா தூக்கலா போடு, அதுல மசாலா இறங்கணும்ல.
அட அத்தை, என்னை விட சூப்பரா நீங்களே பண்ணுவீங்க போல இருக்கே. நீங்க சொல்றத பார்த்தா இது ஈஸியா தான் தோணுது. நீங்க பிரியாணி பண்ணுங்க அத்தை. நீங்க செய்றீங்கன்னா பக்கத்துல இருந்து எல்லா உதவியும் நான் பண்றேன். அட, உன்னதானே பண்ண சொன்னா என் பையன். எனக்கு வீட்ல இருக்கிறவங்களுக்கு தான் சமைக்க தெரியும். பெரிய அளவுலலாம் பிசினஸ் பண்ணியோ சமைச்சோ பழக்கம் இல்ல. ஆனா உனக்கு உங்க அப்பா கடையில வேலை பார்த்தா அனுபவம் இருக்குல்ல. இந்த பிசினஸ உன்னதான் பண்ண சொல்றோம். நான் உனக்கு உதவியா இருக்கேன்.
ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. யாராவது பலாக்கா பிரியாணி செய்ய தெரிஞ்சவங்கள கூப்பிட்டு உங்க ரெண்டு பேருக்கும் பிரியாணி செய்ய சொல்லி கத்து கொடுக்க சொல்றேன்.
ஆ சரிங்க, நான் கத்துக்கிறேன். பாலு, தாமதிக்காம பலாக்கா பிரியாணி செய்ய தெரிஞ்சவங்கள கூப்பிடுடா, சீக்கிரம் கத்துக்கிட்டோம் அவ அப்படின்னு அவங்க சொன்னதும் பாலுவும் போயிட்டு உடனே அவங்கள கூட்டிட்டு வந்தாரு.
அண்ணன், இவதான் என்னோட மனைவி. இவளுக்கு தான் நீங்க பலாக்கா பிரியாணி எப்படி பண்ணணும்னு சொல்லி தரணும். இவளுக்கு சிக்கன் பிரியாணி நல்லா பண்ண தெரியுமே தவிர பலாக்கா பிரியாணி தெரியாதுன்னு சொல்லிட்டா. கொஞ்சம் கத்து கொடுத்துருங்க. ஆ சரிங்கங்க, நான் கத்து கொடுத்துறேன்.
அண்ணே கத்து கொடுங்கண்ணே, நான் கத்துக்கிறேன். இதோ கிச்சனு அந்த பக்கம்தான் இருக்கு.
அம்மாடி, அந்த பலாக்காவை எடுத்து இப்படி வைமா. இத நல்லா எண்ணெயில தடவி புடிச்சு எடுக்கணும். அப்புறம் கைகள்லாம் ஜாக்கிரதை, இது டக்கு டக்குன்னு குத்திரும், வழுக்கியும் விட்டுடும். நல்லா மஞ்சள்ல ஊற வச்சு நல்லா கழுவுனாதான் வேக வைக்கும் போது சீக்கிரமா வேகுமா. அவ்வளவுதான், சிக்கன் மாதிரிதான் இதையும் பண்ணணும்.
அதெல்லாம் சரிதான். இப்போ நிறைய பேருக்கு பிரியாணி எப்படி பண்ணணும்னு அதே மாதிரி பண்ணி பார்த்தா தானே எனக்கு தெரியும்.
ரம்யா, இப்ப எதுக்கு அவ்வளவு பேருக்கு பிரியாணி பண்ணோம்? உனக்கு பலாக்கா பிரியாணி எப்படி பண்ணணும்னு சொல்லி தரத்துக்கு தான் அவரை கூப்பிட்டேன். நிறைய பேருக்கு பண்றதுக்கு இல்ல. அதுதான் உனக்கு சிக்கன் பிரியாணி பண்ணி அனுபவம் இருக்குல்ல.
அது சிக்கன் பிரியாணி வேற, இது வேறங்க. அவரை நிறைய பேருக்கு எப்படி சமைக்கணும்னு சொல்ல சொல்லுங்க, அதை செஞ்சு காட்ட சொல்லுங்க, அப்பதான் எனக்கும் வரும்.
ரம்யா, இப்ப எதுக்கு இவ்ளோ பேருக்கு சமைக்கணும் சொல்லு? இவ்ளோ பேருக்கு பிரியாணி பண்ணி என்ன பண்றது? போய் தெருவுல எல்லாருக்கும் ஃப்ரீயா கொடுக்க சொல்றியா? ஏற்கனவே கடனை புடனை வாங்கி நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ இதுல வேற வேஸ்ட் பண்ணோம்னு வச்சுக்கோ, கையில இருந்து காசு போகும்.
பாலு, டென்ஷன் ஆகாத. ஒண்ணு பண்ணலாம், ரம்யாவோட அப்பாவை கூப்பிட்டு ஒரு நாளைக்கு இந்த பலாக்கா பிரியாணியை விற்க சொல்லலாம் அவரை. ஒரு நாள் வித்தாதானே தெரியும் எப்படி வியாபாரம் போகுது என்னன்னுட்டு. சரி, தாமதிக்காம போய் சமந்திய கூட்டிட்டு வா போ அப்படின்னு பாலுவோட அம்மா சொன்னதும் பாலுவும் உடனே போய் ரம்யாவோட அப்பாவை கூட்டிட்டு அவரோட வீட்டுக்கு வந்தாரு. அவரோட அப்பா கிட்ட பாலு,
மாமா, நான் ரம்யா எங்க அம்மா சேர்ந்து சின்னதா ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கலான்னு இருக்கோம். எப்படியோ ரம்யாக்கு பிரியாணி பண்ண வரும்ல, நீங்க தான் கத்து கொடுத்துருக்கீங்களே. நல்ல ஐடியா தான் மாப்பிள்ள. ஆமா, அதுக்கு என்னையே கூட்டிட்டு வந்தீங்க? அவளுக்கே பிரியாணி நல்லா செய்ய தெரியுமே, அவளையே பிரியாணி செய்ய சொல்லி, இதோ உங்க வீடு கூட நடுவுல தான் இருக்கு, இங்கே வச்சு வியாபாரம் பண்ணீங்கன்னா நல்லா நடக்கும்.
அதெல்லாம் கரெக்ட் தான் மாமா. நாங்க சிக்கன் பிரியாணி பண்ண போறது இல்ல, பலாக்கா பிரியாணி பண்ண போறோம். அந்த மாதிரி நான்வெஜ் விக்கிற இடத்துல வெஜ் விக்கிறதுன்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். பலாக்கா பிரியாணி சிக்கன் பிரியாணி மாதிரி தான் இருக்கும். நான்வெஜ்ஜுக்கு பதிலா தான் அது செய்யறோம். அதுதான் நிறைய டவுட் எல்லாம் இருக்கு. நல்ல ஐடியா தான்ப்பா. நான்வெஜ் மாதிரியே தான் இருக்கும் பலாக்கா பிரியாணியும். ஆமா, ரம்யா தானே பிரியாணி எல்லாம் பண்ண போறா?
அண்ணே, உங்க பொண்ணை தான் நாங்க சமைக்க சொன்னோம். ஆனா அவ எனக்கு சிக்கன் பிரியாணி பண்ணி தான் பழக்கம், பலாக்கா பிரியாணி எல்லாம் பண்ணவே தெரியாதுன்னு சொல்லிட்டா. அதனாலதான் பாலு உடனே ஒரு சமையல்காரர் கூட்டிட்டு வந்தா. அவரு இவளுக்கு பலாக்கா பிரியாணி சொல்லி தரத்துக்கு தான் வந்தாரு. ஆனா ரம்யா என்னவோ ஒருத்தர் ரெண்டு பேருக்கு சொல்லி தராதீங்க, பண்ணா நிறைய பேர் சாப்பிடுற மாதிரி சொல்லி கொடுங்க, அப்பதான் கத்துக்க முடியும்ட்டா. அவ்வளோ பேருக்கு பண்ணி நாங்க என்னென்ன பண்றது? அதான் உங்க கடையில ஒரு நாள் பலாக்கா பிரியாணி வியாபாரம் பண்ணுங்களேன், அப்பதான் இவ்வளவு பார்த்து எல்லாத்தையும் கத்துப்பா, நாங்களும் சட்டு புட்டுன்னு பிசினஸ் ஆரம்பிக்க முடியும்
ஐயோ, இதான் விஷயமா? சமையல்காரங்கெல்லாம் வேண்டாமா, அப்பா நானே சொல்லித்தரேன். இன்னைக்கே நிறைய பலாக்காயை எடுத்துட்டு வந்து இவளை கூட்டிட்டு போய் எப்படி சமைக்கிறேன் எப்படி பண்ணணும்ன்றது சொல்லித்தரேன். வியாபாரத்தையும் பார்த்து கத்துப்பா. மாப்பிள்ளை கவலைப்படாதீங்க, நான் சொல்லி கொடுக்குறேன் அவளுக்கு.
அப்படின்னு ரம்யாவோட அப்பா ரம்யாவை கூட்டிட்டு போய் பலாக்கா பிரியாணியா ஃபர்ஸ்ட் கிளாஸா எப்படி பண்ணணுன்றத சொல்லி கொடுத்தாரு. அதை நல்லா கத்துக்கிட்டு வீட்டில் நிறைய தடவை ப்ராக்டிஸ் பண்ணா ரம்யா. அதுக்கப்புறம் அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே பலாக்கா பிரியாணி கடையை ஆரம்பிச்சாங்க அவங்க வீட்டு வாசல்லே. அதோட வாசனைக்கே நிறைய பேர் வந்து பலாக்கா பிரியாணி வாங்கினாங்க. ருசியும் ரொம்ப நல்லா இருக்கவும் நல்லபடியா அவங்க வியாபாரம் நடந்து அப்புறம் ரம்யா, அவ மாமியார், கணவர் 3 பேரும் சந்தோஷப்பட்டாங்க. யசோதாவோட பாட்டிக்கு பூச்செடிகள்னா ரொம்ப பிடிக்கும். எப்பெல்லாம் நேரம் இருக்கோ அப்பெல்லாம் சின்ன சின்ன பூச்செடிகளை வளர்ப்பாங்க. இதை பார்த்து பார்த்து வளர்ந்த யசோதாக்கு கூட அவங்க பாட்டி மாதிரியே பூச்செடி வளர்க்கறது, பூக்கள் வளர்க்கறதுல ஆர்வம் அதிகமா இருந்தது. அப்பப்ப அவங்க பாட்டி கூட இருந்து எல்லா வேலைகளையும் கத்துக்கிட்டா யசோதா. பாட்டி, என்கிட்ட இன்னும் நிறைய பூச்செடிகளோட விதைகள் இருக்கு. அதை கொண்டு போய் அங்கங்க நம்ம வச்சோம்னா நல்ல நறுமணமான பூக்கள் வளரும்ல. இதனால வீட்டுக்கு நல்ல நறுமணம் வரும். வரவங்களும் கேட்பாங்க. என்ன சொல்றீங்க பாட்டி? கண்டிப்பா எல்லாருக்கும் அந்த நறுமணம் பிடிக்கும்ன்றது என்னோட நம்பிக்கை. நல்ல பிசினஸாவும் இருக்கும். நீ பேசுறதெல்லாம் கேட்கும் போது சின்ன வயசுல உங்க அம்மா பேசுற மாதிரியே தான் ஞாபகம் வருது எனக்கு. அவளும் உன்ன மாதிரிதான் துரு துரு துருன்னு இருப்பா. என்னவோ பரவாயில்ல, இப்போதைக்கு இதே பண்ணுவோம்மா, அப்புறம் எல்லாத்தையும் பார்த்துப்போம். இப்படி தினமும் யசோதா வீட்டுல இருக்க ஒவ்வொரு பாத்திரமா எடுத்துட்டு வந்து அதுல மண்ணை போட்டு செடியை வளர்க்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்தா. அதுக்கு அவ பாட்டியும் உதவி செஞ்சாங்க. இதெல்லாம் பார்த்த யசோதாவோட அம்மா பாக்கியம் அவளை திட்டினாங்க. ஒரு நாளைக்கு கிச்சன்ல இருந்து ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்துட்டு வந்தா யசோதா.
பாட்டி, இன்னைக்கு நான் பெரிய பாத்திரம் எடுத்துட்டு வந்திருக்கேன். என் ஃப்ரெண்டு வீட்டில் ஒரு அழகான செடியை பார்த்தேன்னா அதே மாதிரி செடி நம்மளும் இங்கே வளர்க்கலாம். அதோட பூக்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது. அதான் பெரிய பாத்திரத்துல மண்ணெல்லாம் போட்டு விதைகளை போட்டு நம்மளும் வளர்க்கலாம் பாட்டி. ரொம்ப அழகா இருக்கும் தெரியுமா அந்த பூக்கள் எல்லாம் பார்க்க. நீ ஆசைப்படுறது எல்லாம் சரிதான், ஆனா இது சாதம் வடிக்கிற பாத்திரம். உங்க அம்மா மட்டும் வந்து இத பார்த்தான்னு வச்சுக்கோ, நம்மளதான் திட்டுவா. அவகிட்டலாம் திட்டு வாங்க முடியாதுமா. அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க, பாத்திரம் சொட்டை ஆயிடுச்சுன்னு சொல்லிடலாம் அப்படின்னுட்டு பாட்டியும் பேத்தியும் சேர்ந்து அவ கொண்டு வந்த அந்த பெரிய பாத்திரத்திலேயே செடிகளை வளர்க்க ஆரம்பிச்சாங்க. அப்பதான் பாக்கியம் கிச்சனுக்குள்ள சமையல் செய்யலான்னு போனாங்க. என்ன இது, கிச்சன்ல சமைக்கிற பாத்திரம் எதையும் காணும், எங்க போச்சு அந்த பெரிய சாதம் வடிக்கிற பாத்திரம் அப்படின்னு பாக்கியம் உடனே வெளியே வந்து தேடலான்னு வந்தாங்க. பார்த்தா அவங்க சாதம் வடிக்கிற பாத்திரத்துலதான் இவங்க செடி வளர்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்ப பாக்கியம், என்ன யசோதா என்ன பண்ணிட்டு இருக்க நீனு? உனக்கு செடி வளர்க்குற பைத்தியம் அதிகமாயிட்டே இருக்க நாளுக்கு நாள். இப்படி சாதம் வடிக்கிற பாத்திரத்துல போய் யாராவது செடி வளர்ப்பாங்களா? வர வர குறும்புத்தனம் உனக்கு அதிகமாயிட்டே வருது. ஏன் நீங்க பாத்துக்கு அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? அவளுக்கு நீங்களால எடுத்து சொல்ல வேண்டாமா? அவளும் செய்யறா, நீங்களும் அவளுக்கு துணை போய்கிட்டு இருக்கீங்களே. இப்படி பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்தா எப்படி? நான் இப்போ எதுல அத்த சாதம் வடிக்கிறது சொல்லுங்க. ஐயோ அப்படி இல்லம்மா, அந்த பாத்திரத்துக்கு சொட்டை விழுந்துருச்சு. அப்படி இருக்கும் போது உன்னால எப்படி சாதம் வடிக்க முடியும்? அதான் செடி வளர்க்கறதுக்கு நாங்க எடுத்துக்கிட்டோம். ஆமா ஆமா, நல்ல பாட்டி பேத்தி உங்ககிட்ட வந்து சொன்னா அவளுக்கு தான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நல்லாவே தெரியும் எனக்கு. சொன்னது ஏன் தப்பு? யசோதா, உன்னை யாருக்காவது புடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சாதான் உன் வால் எல்லாம் சுருண்டு இருக்கும். நீ ரொம்பவும் ஓவரா பண்ணிட்டு இருக்க இப்பெல்லாம். ஐயோ, யசோதாக்கு கல்யாணமா? ஏமா பாக்கியம், அவ இன்னும் சின்ன பொண்ணு தானே. அத்தை, நீங்க இப்படி அவளுக்கு செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்துதான் இவ இப்படி ரெடி ஆயிருக்கா. நாளைக்கு கல்யாணம் பண்ணி ஒரு இடத்துல அங்க சமையல் செய்யாம வீடை பாத்துக்காம செடிதான் வளர்த்துக்கிட்டு இருக்க போறா. எல்லாரும் என்னதான் கேட்பாங்க, எப்படி வளர்த்து வச்சிருக்கான்னுட்டு. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அவ கல்யாணம் பண்ணட்டும், அப்பதான் திருந்துவாவ அப்படின்னுட்டு பாக்கியம் உடனே ஒரு நல்ல பையனா பார்த்து யசோதாக்கு ஷேகர்னு ஒரு பையனை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கல்யாணம் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு யசோதா அவங்க மாமியார் வீட்டுக்கு போனா. அவங்க மாமியார் வீடு பெரிய பணக்கார வீடு. அவங்க ரொம்ப பணக்காரங்க. அவங்க வீடெல்லாம் பார்த்த யசோதாவோட அம்மா பாக்கியம் அவ மாமியார் கிட்ட, வணக்கம் சம்மந்தி, உங்க வீடை இப்பதான் சுத்தி பார்த்தேன். ரொம்ப அழகா இருக்கு வீடு, பெரிய வீடா இருக்கு. ஆமா, வீட்டு வாசல்ல நிறைய செடியெல்லாம் வளர்த்துருக்கீங்களே, உங்களுக்கு செடிகள் வளர்க்கறதுனா ரொம்ப பிடிக்கும்ன்றத தெரிஞ்சுக்கிட்டேன். பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்குங்க, கண்ணுல ஒத்திக்கலாம் போல இருக்கு. ஆமாங்க, எனக்கு செடிங்கன்னா ரொம்ப பிடிக்கும். இந்த வீட்ல நாங்க எல்லா விதமான பூச்செடியும் வச்சிருக்கோம். எல்லாம் ரொம்ப அழகழகான பூக்கள், வெரைட்டியான பூக்கள், வேற வேற ஊர்ல இருந்தெல்லாம் வர வச்சிருக்கோம். பாத்துக்க கூட ஆளு போட்டு இருக்கேன். ஏன்னா என்னால எல்லாத்தையும் பாத்துக்க முடியாதுல. செடினா அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. தினமும் ஒரு செடி வாங்கிட்டு இருந்தேன் முன்னாடி எல்லாம், இப்ப எல்லாத்தையும் பராமரிச்சுக்கிட்டு இருக்கேங்க.
எங்க வீட்டுல இருக்கிறவங்களும் எதுவும் சொல்றதில்ல. நல்ல மாமியாருக்கு ஏத்த மருமக, மருமகளுக்கு ஏத்த மாமியார் தான் போங்க. என் பொண்ணுக்கு கூட செடி வளர்க்கறது, பூக்கள் வளர்க்கறது, பராமரிக்கிறதுனா அவ்வளோ இஷ்டம். அந்த பழக்கம் எல்லாம் எங்க மாமியார் கிட்ட இருந்து தான் அவளுக்கு வந்தது. இவங்க ரெண்டு பேரும் தினமும் இதே வேலையா தான் சுத்திட்டு இருப்பாங்க. இவங்களை திட்டி பார்த்தாலும் இவங்க திருந்துறதா இல்ல அப்படின்னுட்டு எல்லாரும் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் யசோதாவை மாமியார் வீட்டுல விட்டுட்டு அவங்க அம்மாவும் பாட்டியும் அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. கொஞ்ச நாட்கள் போச்சு. யசோதா அவங்க மாமியார் வீட்டுல இருந்த பூச்செடிகளுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்தா. அப்ப அவங்க மாமியார் அங்க வந்தாங்க. அவகிட்ட, அம்மாடி யசோதா, என்னம்மா நீனு நாள் முழுக்க செடிகள் பக்கத்துல பூக்கள் பக்கத்துலயே இருக்கியே. ஏதோ ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இங்க இருந்தா பரவாயில்ல. இப்படி நாள் முழுக்க இங்கே வா இருப்ப? புது மருமக வேற, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க சொல்லு? நீ வீட்டுல கொஞ்சம் சமைக்கிற வேலை, உன்னோட கணவரை பாத்துக்கிற வேலை எல்லாம் பாக்கணும்ல.
ஐயோ அத்தை, அப்படிலாம் இல்ல. இன்னில இருந்து காலையில அரை மணி நேரம், சாயந்தரம் அரை மணி நேரம் மட்டும் செடிகள் பூக்கள் பக்கத்துல இருக்க, மீதி நேரம் வீட்டுல வேலை செய்யறேன். எனக்கு செடிகள் பூக்கள்னா ரொம்ப பிடிக்கும், அதான் இங்கேயே இருந்துடுறேன்.
அன்னில இருந்து யசோதா காலையில அரை மணி நேரம், சாயந்தரம் அரை மணி நேரம்னு செடிகள் பக்கத்துல இருந்தா. மீதி இருக்க நேரத்துல எல்லாம் வீட்டுல தான் இருந்தா. வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் மத்தியானம் ஃப்ரீயான டயத்துல என்ன பண்ணணும்னு தெரியல யசோதாக்கு. அப்போ இப்படி அப்படின்னு வீட்டுக்குள்ளேயே நடந்துகிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு அவளோட அத்தை கிட்ட யசோதா,
அத்தை, இன்னைக்கு என்ன சமையல் செய்யணும்னு சொல்லுங்க அத்தை, செஞ்சிடுறேன்.
அதாம்மா, சுப்பையா காய்கறி வாங்கிட்டு போக போயிருக்கா. அவன் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் அதுல என்ன இருக்கோ அதுல குழம்பு பொரியலுன்னு எல்லாத்தையும் பண்ணிடுமா. நல்லா ருசியா சமைக்கணும். புரிஞ்சுதா? இப்பதானே போயிருக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்துல அவன் வந்துருவாமா.
ஏன்டா, எனக்கு ஒரு ஐடியா ஒன்று தோணுது. நமக்கு தான் இவ்வளோ பெரிய இடம் இருக்குல்ல, பேசாம நம்ம ஏன் இங்கேயே காய்கறி எல்லாம் வளர்க்க கூடாதா? நம்மளே காய்கறி வளர்த்தோன்னா ஆரோக்கியமா இருக்கும், மருந்து எதுவும் சேர்க்காம வளர்ப்போம்ல. அப்படி வளர்ந்ததை சாப்பிட்டா நமக்கு தானே ஆரோக்கியம் அத்தை.
நீ சொல்றது கூட கரெக்ட் தான் யசோதா. ஆனா காய்கறி எல்லாம் வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா பூக்களை பாத்துக்க முடியாது, அதோட அழகெல்லாம் பாலாயிடுமே.
அத்தை, நம்ம ஏன் இங்கேயே போடணும்? நம்ம மாடியில தான் அவ்வளோ பெரிய இடம் இருக்கே, அங்க பேசாம காய்கறி தோட்டத்தை ஆரம்பிக்கலாம். நான் கூட காலையில வேலையெல்லாம் முடிச்சுட்டு மத்தியானத்துல இருந்து சாயந்தரம் வரைக்கும் ஃப்ரீயா தான் இருக்கேன். அந்த நேரத்துல காய்கறி தோட்டத்தை நான் நல்லா பாத்துக்கிறேன். வீட்டிலே வளர்ற காய்கறியை சாப்பிட்டா குடும்பத்துல இருக்கவங்க ஆரோக்கியமா இருப்பாங்க. நான் நல்லா பாத்துப்பேன், வீடையும் பாத்துப்பேன் அத்தை. என்னை நம்பி ஒப்படைங்க, நான் பாத்துக்கிறேன்.
இப்படி யசோதா ரொம்ப தெளிவா சொல்லவோ அவ மாமியாருக்கு இவ சொல்ற ஐடியா எல்லாம் நல்லா இருக்குன்னு தோணுச்சு. அவங்களும் சரின்னுட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் யசோதா அவங்க வீட்டு மாடியிலேயே எல்லா செட்டப்பையும் பண்ணி விதைகளை போட்டு செடிகளை வளர்த்து அதை பராமரிக்க ஆரம்பிச்சா. தக்காளி, பூசணிக்காய், வெண்டைக்கான்னு எல்லா விதைகளையும் போட்டா. கொஞ்ச நாட்கள் போச்சு. அதுக்கப்புறமா அவ போட்ட விதைகள் எல்லாம் செடியா மாறி அதுல இருந்து காய்கறிகள் வளர ஆரம்பிச்சுது. அம்மாடி யசோதா, போட்ட விதைகள் எல்லாம் செடியா மாறி இப்ப காய்கறி எல்லாம் வளர ஆரம்பிச்சிருச்சு. உனக்கு பிடிச்ச காய்கறியை பறிச்சுட்டு வந்து வீட்டுல சமைச்சிரு. சரிங்கத்த, எது நிறைய இருக்கோ அதை பறிச்சுட்டு வந்து சமையல் செய்யற. உடனே யசோதா மாடியில போய் நிறைய காய்கறியை பறிச்சுட்டு வந்து அதுல சமையல் செஞ்சு வச்சிருந்தா. அத பார்த்த மாமியார் அவகிட்ட, என்னம்மா யசோதா, நம்ம இருக்கிறது 4 பேர் தானே, 4 பேருக்கு இவ்வளவா சமைச்சு வைப்ப நீனு, என்னம்மா இதெல்லாம்? ஐயோ அத்தா, எங்க அப்படியே விட்டா பாழாயிடுமோன்றதுல நிறைய எடுத்துட்டு வந்து சமைச்சிட்டேன். அட என்னம்மா நீனு, நிறைய இருந்தா என்ன என்ன ஆக போகுது, அதுக்கு இப்படியா பறிச்சுட்டு வந்து எல்லாத்தையும் பண்ணுவ? அப்பா உன்னை வச்சுட்டு என்ன பண்றதுன்னே எனக்கும் தெரியல. அவங்க வளர்த்த காய்கறி நிறைய எக்ஸஸா இருந்ததுனால சுப்பையாவும் யசோதாவும் வெளியே தள்ளு வண்டியில அதை வியாபாரம் பண்ணாங்க. அப்படி வித்த காசு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து யசோதா அவங்க மாமியார் கிட்ட கொடுத்தா. என்ன யசோதா, ஏது இந்த காசு, இவ்ளோ காசை கொண்டு வந்து என் கையில கொடுத்துருக்க? ஆமா சுப்பையா, நீ எங்க போன இவ்ளோ நேரம், என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, எங்க போனீங்க ரெண்டு பேரும்? என்னன்னே புரியாம காசை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தா எனக்கு என்ன புரியும்? நடந்ததை சொன்னா தானே தெரியும் எனக்கு. என்ன ஆச்சுன்னு நான் சொல்றேன் அத்தை. நம்ம கிட்ட எக்ஸஸா நிறைய காய்கறி இருந்தது. நானும் சுப்பையானனும் அதை பறிச்சுட்டு தள்ளு வண்டியில கொண்டு போய் வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சோம். நம்ம மக்கள் எல்லாம் பாவம் ஆரோக்கியத்தை பாழாக்கிக்கிட்டு இருக்காங்க. மருந்து போட்ட காய்கறியை சாப்பிட்டு அவங்க ஆரோக்கியம் தான் பாழா போகுது. அதான் நம்மளது ரொம்ப ஆர்கானிக், நம்ம மாடியிலே வளர்க்குறோன்றதை எடுத்து சொன்னோம். அவங்களும் வாங்கினாங்க, காசும் வந்தது. நம்ம கிட்ட நிறைய இருந்ததுனால பாதிய நான் வித்துட்டேன். நமக்கு போக இருக்கிறத வித்ததுல லாபமும் பார்த்தாச்சு அத்தை. இப்படி நம்ம சம்பாதிக்கிறதுனால மாமா கிட்டயும் அவர்கிட்டயும் காசை நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே இருக்க தேவையில்ல, சொந்த கால்ல நிக்கலாம். நீ பண்ணிருக்கிறது சரிதானா சொல்லு? என்கிட்ட சொல்லாம கொள்ளாம எல்லாத்தையும் பண்ணிருக்க. வீட்டுக்கு வந்த புது மருமகனின்னு இப்படி ரோட்ல கொண்டு போய் காய்கறி வியாபாரம் பண்றத பார்த்தாங்கன்னா எங்க மானம் என்ன ஆகுறது? எங்களோட குடும்பத்துக்குன்னு எவ்வளவு பெரிய பேர் இருக்கு தெரியுமா? கேட்காம கொள்ளாம எதையும் செய்யாத. இப்ப எதுக்கு இந்த தேவையில்லாத வியாபாரம் எல்லாம்? எல்லாத்தையும் தான் உங்க மாமாவும் அதுக்கப்புறம் என் பையனும் பாத்துக்கிறான்ல, அப்புறம் என்ன? நாளையில இருந்து நீ என்ன கேட்காம காலடி எடுத்தே வைக்க கூடாது வெளிய. முதல்ல மாடியில இருக்க எல்லா காய்கறி இதையும் காலி பண்ணு. அங்க தோட்டக்காரன் இருப்பான், சுபையாவும் இருப்பாங்க, அவங்கள வச்சு எல்லாத்தையும் கிளீன் பண்ண சொல்லு. இனிமேல் நீ இந்த வியாபாரத்தை பார்க்கவே கூடாது, வீட்டுலதான் இருக்கணும். எங்களை கேட்டுட்டு தான் எங்கனாலும் போகணும். நாங்க எப்ப கூட வரோமோ அப்பதான் நீயும் வெளியே போகணும். அத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுல இருக்கிற வழியை பாரு. நீ பாட்டுக்கு எதுவும் சொந்தமா முடிவெடுக்காத அப்படின்னு அவங்க அத்தை சொன்னதுனால அன்னில இருந்து அவ வியாபாரம் பார்க்கல. சுப்பையா என்ன வாங்கிட்டு வராரோ அதே தான் சமைச்சு போட்டா யசோதா. பாவம் யசோதா.